இன்னைக்கு வந்து ஆடி 18. ஆடி 18க்கு மேடம் கோலம்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அவங்கள காமிக்க, அவங்க ரொம்ப கொஞ்சம் கேவலமாக இருக்காங்க. அதனால
சமைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஆடி 18க்கு ஸ்பெஷல்லாம்
சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அது என்ன சமையல்னு பார்ப்போம்.
அவரைக்காய். நீ கண்டி விட போறேன்.
நீ தான் வண்டி போயிட்டு போறியா?
ஹாய்
ஸ்டாண்ட் எடுத்து நீ கொஞ்சம் தூரம் தள்ளு பார்ப்போம்.
பாருங்க,
தள்ளு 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 தள்ளு. வண்டி அந்த பக்கம் இழுத்துருவோம். நீ அப்படியே அந்த சைடு விழுந்துருவ. காலில் ஸ்டாண்டை போட்டுறாத. ஆ ஆ பரவாயில்ல, உருட்டிட்ட உருட்டிட்ட, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
என்ன உருட்ட தெரியாது நீங்க இல்ல உருட்டிட்டனா அப்ப ஓட்டலாம்ல. உருட்டிட்டா வண்டிய உருட்டிட்டாவே ஓட்டிடலாம்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா
உருட்டுறதும் ஓட்டுறதும் ஒன்று தானா?
அப்படிதான் சொல்றாங்க. வண்டியை உருட்டிட்டா ஓட்டிடுவ சீக்கிரமா.
ஆ ஆ. கியரெல்லாம் போடணுமே, 4 கியர் வரைக்கும் போட்டுடலாமா?
கத்துக்கிற வேண்டியதே.
சரி சரி, ஆ கற்றுக்கிடலாம்.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா பாயாசம் செய்ய போறோம்.
பாயாசம் ஓகே, சூப்பர்.
பாயாசம் சவ்வரிசி வேக வைக்க போறேன்.
ஓ, இது என்ன ஜவ்வரிசி என்ன பண்ணி வச்சிருக்க?
தனியா சவ்வரிசி ஊற வச்சிருக்கேன்.
ஊற வச்சியா? ஊற வச்சுதான் போடணும்.
ஊற வச்சா சீக்கிரமா வெந்துடும்.
ஓகே, அப்படியே போடக்கூடாது.
நம்ம கேஸ்ல தானே வைக்கிறோம், அதனால ரொம்ப நேரம் வேகும்ல.
ம், ஆமாம்.
அதனால இது ஒரு டிப்ஸ். ஊற வச்சிட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும்.
சரி சரி, கொதிக்கிற தண்ணியில் தான் போடணுமா?
அப்படிலாம் இல்லை, லேசா காய வச்சுட்டு போடலாம்.
ஆ ஓ,
நான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு போட்டா சீக்கிரமா வெந்துடும் அப்படின்றதுக்காண்டி நான் போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே, சரி சரி.
பால் பாயாசம் செய்வோம்.
ம், இன்னைக்கு என்ன பால் பாயாசம் தான் செய்ய போகிறோமா?
பால் பாயாசம். ஆமா,
சரி சரி. அப்பளம் பொரிக்க போகிறேன்.
சுடுறது இல்லை அப்பளம்.
அப்பளம் பொரிக்கிறேன். ம். சரி, என்ன இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கிய சட்டியில்?
அப்பளம் பொரிக்க போறேன். அவ்வளோ என்ன ஊற்றிருக்கேன்னா இங்கே வடை சுட போறேன்.
ஓ, வடை சுடுறதுனால இவ்வளோ எண்ணெய். ஓகே.
வடை சுடுற எண்ணெயில அப்பளத்தை போட்டு எடுத்துட்டோம்னா அது ஒரு சிம்பிளா வேலை முடிஞ்சிடும்ல.
சரி, இப்போ என்ன பருப்பு வடையா?
பருப்படை.
சரி, ஓகே. ஆ ஆ
ஏங்க என்ன காமிச்சான்னு எப்படி பார்க்கணும் தெரியுமா?
கையை விட்டு பார்க்கணும்.
கை எப்படி வச்சு இப்படி விட்டு எப்படி பார்த்து எப்படி பார்த்து எப்படி பார்த்து அப்படி
இப்படிலாம் பார்க்கக்கூடாது, கையை உள்ளே விட்டுறணும். விட்டாதான் எப்படி சூடு இருக்குன்னு தெரியும்.
விடவா கைய
ஆ விடு. கையை வச்சு அமுக்கி விடுவேன் நான்.
பஜ்ஜி மாவு. அவ்வளோதான். நான் பாயாசம் மட்டும் இருந்தா போதுமா?
ம், சரி
அதுக்கு காம்பினேஷன் அப்பளம் வேணாமா? அப்பளம் வச்சா அது டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்படியே இந்த அப்பளத்தை வச்சு அதுல பாயாசத்தை ஊத்தி அப்படியே சாப்பிட்ற சுகமே வேற.
சரி. ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. மதுரை சைடு வந்து பாயாசத்தில் அப்பளத்தை நனைச்சி சாப்பிடுவாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னடா என்ன நிறைய ஊத்திருக்கமே நீங்க நினைக்க வேணாம். நான் வடை போடுற என்ன, சரி வடை போட போறோமா அப்படின்னு சொல்லிட்டு அதுல அப்பளத்தை ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
ம் ம்.
ஆடி 18க்கு படையல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இது பொதுவாகவே இந்த மாதிரி தான் கும்பிடுவோம். இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு. இது சாமிக்காக மட்டும் இல்லை, முன்னோர்களுக்காகவும் சேர்த்து தான் கும்பிட்றது. இந்த மாதிரி படையல் வச்சு கும்பிட்றது.
அந்த சின்ன இலையில வச்சிருக்கிறது வந்து இப்போ
இது வந்து காக்காய்க்கு வைக்கிறது. இது தனியாக. ஆடி 18க்கு என்னென்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்க சீதா?
வடை, இது வடை, ரசம், சாம்பார்,
ஆ ரசம், சரி. அடுத்து இது அவரைக்காய் பொரியல்.
அவரைக்காய் பொரியல். ஆமாம், இது சீனி வரங்காய் பொரியல்.
ஆ ம் கொத்தவரங்காய்.
இங்கே வந்து கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
ஆமாம், அது அப்பளம், இது பாயாசம்.
அப்பளம், பாயாசம், அப்புறம் அப்பளம்.
ஆமாம், சாப்பாடு அவ்வளோதான்.
ஓகே ஓகே.